சாப்பிடவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி பருப்பு பொடி செஞ்சு வச்சிட்டோம்னா அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரே கப்பை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிதமான தீயில வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் நல்லா பொறுமையாக கைவிடாமல் வறுத்து விட்டிங்கன்னா ஒரே மாதிரி நிறம் மாறி வரும். நிறம் மாறி வர ஆரம்பித்த உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க. எல்லாம் ஒரு ஒன்று சேர சிவந்து வந்ததுக்கப்புறம் தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதுவும் ஒரே மாதிரி நிறம் மாறி வந்தாச்சுன்னா இதையும் தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதையும் சிவக்க வறுத்து விட்டுக்கலாம். பொறுமையான தீயில நீங்கள் வறுக்கும்போது பருப்பு வகையில் இருக்கிற உயிர்ச்சத்துக்கள் காக்கப்பட்டு ருசியும் கூட்டப்படும். ஸோ அதனால் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எல்லாமே ஒரு மாதிரி வறுத்து வந்தாச்சு. இப்போ இதையும் தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் வாசம் வர வறுத்து அதில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த சீரகம் வறுபடும் போதே கூடவே ஒரு மூணு நாலு இனுக்கு கருவேப்பிலை தண்ணி இல்லாமல் தொடச்சி காய வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு காம்பு கிள்ளப்பட்ட தனி வரமிளகாய் வச்சுருக்கேன். இந்த வரமிளகாவையும் வறுத்து விட்டு ஆற விட்டுக்கலாம். உங்களுடைய மிளகாயுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை கூடுதலாகவோ குறைச்சலாகவோ போட்டுக்கோங்க. ஆனால் இந்த பருப்புக்கு இந்த மிளகாய் போதுமானது. இப்போ இதில் ரெண்டு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். இதையும் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து விட்டிங்கன்னா நல்லா செவந்து வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருங்க. ஆறி முடித்ததும் இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கூடவே பெருங்காயத்தூளை தாராளமாக சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அருமையான பருப்பு பொடி தயார். இந்த பருப்பு பொடியை நெய்யோடவோ இல்லை நல்லெண்ணெயோடையோ சுடுசாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வேண்டான்னு சொல்லாமல் சூப்பராக சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.